இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா தஞ்சாவூர் ஸ்பெஷல் உரப்பு அடங்க. ரொம்பவே காரசாரமாக டேஸ்டியாக இருக்கும். சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்த உடனே பசங்களுக்கு சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. உடம்புக்கு ரொம்பவுமே ஹெல்த்தியும் கூட. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. இப்போ இந்த அடை செய்கிறதுக்கு டிஃபன் அரிசி ஒரு கப்பு, பச்சை அரிசி ஒரு கப்பு, பருப்பு எல்லாமே வந்து ஒரு 3/4 கப்பு அளவுக்கு எடுத்துக்கோங்க. துவரம் பருப்பு ஒரு 3/4 கப்பு, கருப்பு உளுந்து ஒரு 3/4 கப்பு, கடலப்பருப்பு ஒரு 3/4 கப்பு. இது எல்லாத்தையுமே வந்து ஒரு பவுலில் ஒன்றா சேர்த்துக்கோங்க. சேர்த்து தண்ணி ஊற்றி 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. இதில் பருப்பு, கருப்பு உளுந்து எல்லாமே சேர்க்கறதுனால புரோட்டீன் சத்து நிறைய குழந்தைங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இடுப்புக்கு நல்ல வலுவை கொடுக்கும். இப்போ 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இது கூடவே பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து செய்யும் போது நல்ல வாசனையாக நல்லா இருக்கும். பூண்டு தோலோடவே சேர்த்துக்கோங்க. இப்போ காஞ்ச மிளகா, பூண்டு இது ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை முதல்ல அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதுலேயே நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி நிறைய சேர்த்துடக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அடை வந்து நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக இருக்கும். இப்போ மாவு எல்லாம் அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ தான் ஒரு முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம். அது என்னென்னா சொரக்காய். சொரைக்காயில் நிறைய நீர் சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் ஜாஸ்தி இருக்குது. இது வந்து நம்ம தொடர்ந்து எடுத்துக்கும் போது வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஸ்கின் நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கும் ஹார்ட் ஹெல்த்துக்கும் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது. இப்போ இந்த சொரக்காவை நல்லா கழுவிட்டு துருவி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சொரக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் சொரக்காவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட இன்னொரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா தேங்காய். இது தேங்காவை துருவியும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக பல் பல்லாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும் போது நம்ம அடை சாப்பிடும் போது இந்த தேங்காய் கடிப்படும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த மாவை ரெடி பண்ணி வச்சிடலாம். நம்ம இதை உடனே அடையும் செஞ்சிடலாம். இப்போ தவா நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்ல அடிகனமான தவாவாக இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடான உடனே கொஞ்சமாக மாவு எடுத்து அந்த கரண்டிலே நல்லா லேசாக கொஞ்சம் தட்டிக்கோங்க. தட்டிட்டு எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு மொறு மொறுன்னு செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் சொரக்காய் சேர்த்துருக்கிறது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
இது நம்மளுடைய ஒரு பாரம்பரிய ரெசிபிங்க. அந்த காலத்தில் பாட்டிங்களாம் வந்து நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தும் கூட. இந்த மாதிரி பாரம்பரியமான ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ்லாம் நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டுவிட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளவுதாங்க நம்மளுடைய அட்டகாசமான காரசாரமான கிறிஸ்பியான டேஸ்டியான உரப்பு அடை தஞ்சாவூர் ஸ்பெஷலுங்க. இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி இல்லை, அப்படி இல்லைன்னா மதுரை தண்ணி சட்னி எது இருந்தாலும் இதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லைன்னா சும்மாவே சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.